பாரதியார் பத்தி தெரியுமா?
ஆ தெரியும்.
ஆ.
பாரதியாரை பற்றி சுருக்கமாக சொல்ல போனால் ஒரு சிம்பிளான மனிதன் மாரி எனக்கு தெரி தோணுதுன்றேன்.
ஆ.
நான் எனக்கு தெரியல, நான் இயல்பாக இருக்கும்போது வந்து அவங்கள பார்த்ததில்ல.
ம். ஆ.
எனதோட ஏஜ் வந்துட்டு இருபத்தி டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் ஆகுது.
ஆ. சரி.
நான் அவங்கள பார்த்ததில்ல.
ஆ.
அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தா ஒரு சிம்பிளான மனிதன் மாரி எனக்கு தெரி தோன்றுது.
சரி.
அதுக்கப்புறம் வன்முறை இந்த தூண்டி வச்சு எதுக்கும் அதை பற்றி அவங்களுக்குன்னு மக்கள் யாருமே ஒன்றும் இல்லாத மாரி நான் பார்க்குறேன்.
ஆ, ஆ.
நல்ல ஒரு மனிதன்.
பாரதியாரை பற்றி பாரதியார் கவிதைகள்லாம் நிறையா படிச்சிருக்கேன்.
ஓகே.
பள்ளிக்கூடத்தில் இருக்கிறப்ப நல்லா படிச்சிருக்கேன்.
ம்.
நல்லா ஒரு நல்லா தெளிவாக இருக்கும், கருத்தாகவும் இருக்கும்.
ம். ம், ம்.
அது நல்லா புரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும் பாரதியார்.
பாரதியார் எங்க பிறந்தார் சார்?
பாரதியார் வந்து நம்ம அப்போ இப்போ ஞாபகம் இருந்துச்சு, இப்போ எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அப்போ சின்ன சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப படித்தது தான், தொடக்கப்பள்ளியில் படித்தது தான் இதெல்லாம் வந்து.
சரிங்க சார். ஆ. சரி, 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 சரி.
ம்
ஆ, பாரதியார் எங்க பிறந்தாருன்னு தெரியுமா?
ஐயா நான் படிக்கணும் அப்படின்.
ச சரி, ஓகே.
பாரதியார் கவிதைகள் நான் நல்லா படிச்சிருக்கேன்.
ம்.
பிள்ளைங்களுக்கு, சின்ன பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பக்குவமாக இருக்கும் அவருடைய கவிதைகள்லாம் படிக்கிறதுக்கு.
பாரதியார் நிறையா கவிதை எழுதுவார்.
ஆ.
நான் திருக்குறள்லாம் எழுதுவார். நிறைய நல்லது சொல்லுவார்.
ஆ.
முறுக்கு மிச்ச பாரதியார்னு சொல்லுவாங்க பாரதியார்.
ஆ.
பாரதியார் நல்லா குறள் எழுதுவார். அப்புறம் வந்து நல்லா இது நல்லா பாடல்கள்லாம் சொல்லுவார்.
சொல்லுங்க. ஆ.
அப்புறம் வந்து நல்லா.
பாரதியாரை பற்றி என்ன, பாரதியார் வந்து ஒரு ஒரு நல்ல மனிதர்,
ஆ.
நாட்டில் நல்ல பேர் உள்ளவர், இந்த மாதிரி சில கருத்துக்கள் தெரியும், அவ்வளோதான்.
ம். ம். ஆ, அவரு எங்க பிறந்தாரு அந்த மாதிரி ஐடியா ஏதாவது இருக்கா?
அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. நம்ம இப்போ நம்ம ரொம்ப நாளாச்சு படிப்பெல்லாம் விட்டு.
ஆ. ம்.
பாரதியார் வந்து எனக்கு நல்லா எழுதி நம்மளெலாம் நல்லா சொல்லுவார்.
ம். ஆ.
திருக்குறள்லாம் எழுதுவார்.
ம்.
திருக்குறள்லாம் படிப்பார்.
ஆ.
நல்லா படித்து நல்லா எழுதி.
பாரதியார் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கவிஞர்.
ம்.
நிறையா பாடல் அவர் இது மகளிர் பற்றி தான் இருக்கும்.
ம்.
அவங்க அவங்களோட விடுதலை அந்த மாதிரி நிறையா அவரோட கவிதைகள் படித்து பிடிக்கலன்னு சொல்லா சொ சொல்லக்கூடிய ஆள் இருக்கிறது ரொம்ப கம்மி.
ம். ம். சார், இப்ப இருக்கிற இளைஞர்கள் மத்தியில, குழந்தைகள் மத்தியில அது எப்பேற்பட்ட அளவுக்கு அது ஒரு மாற்றத்தை கொடுக்கணும்னு நீங்க நம்புறீங்க?
அவங்க அந்த கவிதைகளை புரிஞ்சுக்கணும் முதல்ல.
ம்.
அது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்குது இப்போ உள்ள பசங்களுக்கு.
ம்.
இன்றைக்கி உள்ள பசங்களுக்கு வந்து அந்த கவிதைகளை புரிஞ்சிக்கிறதுக்கு அளவுக்கு அவங்களுக்கு நேரம் இல்லையோன்றது தான் என்னோடய கருத்து.
ம். ம்.
அதை படிக்கிறாங்களான்னு கூட தெரியல. அதை தாண்டின விஷயங்கள்லாம் என் கூகுள் சொல்லிக்கிட்டு இருக்குது.
ம், ம், ம்.
அதை தாண்டின விஷயங்கள்லாம் நிறையா வந்துட்டுருக்கு.
ம்.
அதை படித்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு வேளை அவரை பற்றின விஷயங்கள் நிறையா தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவரோட கருத்துக்கள் இன்றைக்கி வரைக்கும் எல்லாருக்குமே இம்ப்ளிமெண்ட் கரெக்டாக தான் இருக்கும். அவரோட கருத்துக்கள் எல்லாமே இப்பயும் எல்லாருக்குமே சூட்டபிள் தான். அதை அவங்க புரிஞ்சுக்கணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு சூப்பரான சூப்பரான ஒரு நாள். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியாரோட பிறந்த நாள். எனக்கு பாரதியார் வந்துட்டு ரொம்ப நாளாக எனக்கு வந்துட்டு அவர் நான் படிச்சுட்டு இருக்கிறதுனால எனக்கு பாரதியாரை ரொம்பவே எனக்கு பிடிக்கும். ஸோ பாரதியாரை பற்றி நான் எனக்கு பிடிச்ச பாரதியாரை பற்றி உங்ககிட்ட சில விஷயங்கள் பகிர்ந்துக்கலாம்னு எனக்கு ஆசைப்பட்டேன். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இதில் வந்து நான் பாரதியாரோட வரலாறை பற்றியோ இல்லை வேறு எந்த விஷயத்தை பற்றியோ நான் சொல்ல போகிறது கிடையாது. இதில் நான் வந்துட்டு எனக்கு பிடிச்ச பாரதியார் இலக்கியம் ரீதியாக அவருடைய பாட்டில் அவருடைய கவிதைகளில் நான் ரசித்த விஷயத்தை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ எடுத்தோன்னே வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கவிதையோடு ஆரம்பிக்கலாம், பாரதியாரோட கவிதைகளோட ஆரம்பிக்கலாம்னு தோணுச்சு எனக்கு. ஸோ பாரதியாருக்கு பல மொழிகள் தெரியும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு எட்டு மொழிகள் வந்து நல்லா பேசவும் எழுதவும் சரளமாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம், லத்தீன், பிரெஞ்சு, மலையாளம், கன்னடம்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட மொழிகள் தெரியும். ஆனால் இதெல்லாம் தாண்டி அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம், பாமரராய் விலங்குகளாய் உலகனைத்தும் நிகழ்ச்சி சொல்ல பான்மை கெட்டு நாமும் அது தமிழர் என கொண்டிங்கு வாழ்ந்திடுதல் நன்றோ, தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் செழிக்கும் வகை செய்தல் வேண்டும், யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவர் போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனமும் பிறந்ததில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை, ஒரு சொற்கேளீர் சேமமுற வேண்டுமெனில் தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செழிக்கச் செய்வீர் அப்படின்னு சொல்றாரு. இதை தாண்டி அதாவது பாரதியார் வந்து தமிழில் எப்பேற்பட்ட படைப்புகள் வரணும்னு சொல்லிட்டு அதுக்கும் அந்த ஒரு கவிதையை சொல்றாருங்க. என்னன்னா, அதாவது பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழில் மொழி பெயர்த்தல் வேண்டும், இரவாத புகழுடைய புது நூல்கள் தமிழில் இயற்றல் வேண்டும் அப்படின்னு சொல்றது மூலியமா அவருடைய அந்த அதோட அவருடைய படைப்பு எந்த அளவுக்கு வந்து தமிழில் வந்துட்டு இருக்கு அப்படின்றத நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். அதாவது உள்ளத்தின் உண்மை ஒளி உண்டானால் வாக்கினிலே ஒளி உண்டாகும், வெள்ளத்தின் பெருக்கை போல் கலை பெருக்கும் கவி பெருக்கும் மேவுமாயின் பள்ளத்தில் வீழ்ந்திருக்கும் குருடரெல்லாம் விழிபெற்று பதவி கொள்வார், தெல்லுற்ற தமிழமுதின் சுவை கண்டார் இங்கு அமரர் சிறப்பு கண்டார். அதாவது இந்த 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 இடத்துல அவர் வந்துட்டு அறிவு குருடர்கள் அப்படின்னு சொல்றவங்க இந்த கலை அவங்களுடைய அந்த கவித்துவம் அப்படின்றது ஒரு அளவுக்கு மேலே வந்துச்சு அப்படின்னாக்கா பள்ளத்தில் இருக்கிறவங்களும் வாழ்க்கையில மேலே வருவாங்க அப்படின்றத இந்த பாட்டில் அழகாக சொல்லியிருப்பாரு. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். எக்ஸென்ட்ரிக் ஆட்டிடியூடுங்க அவருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நார்மலாக நம்மளாம் நடந்துக்கிற மாதிரி இல்லாமல் அவருடைய நடத்தை, அவருடைய சுபாவம் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப யூனிக்காகவே இருந்திருக்கு அந்த காலகட்டத்தில். அதாவது அந்த சமயத்தில் அவர் பிறந்த அந்த குலத்தில் வந்துட்டு ஏகப்பட்ட விஷயங்களில் புதுமை கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. எனக்கு வந்து இதில் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, புதுமை பெண் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை எழுதியிருப்பார். ஃபெமினிசம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் அவர்கிட்ட நிறையவே கற்றுக்கிட்டு இருந்திருக்கேன் அப்படின்றது தான் உண்மை. ஃபெமினிசம் பற்றி பேசணும்னா பெண்ணியம், அதாவது இதில் புதுமை பெண் அப்படின்ற ஒரு இதில் அவர் சொல்கிறாரு, ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் அறிவிலோங்கி வையம் தழைக்குமா. அது புதுமை பெண் அப்படின்ற ஒரு டெஃபினேஷன் அவர் எப்படி கொடுக்குறாரு அப்படின்றத யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞான செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம் அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரியான பண்புகள் இருக்கிறதுனால இவங்க தன்னோட நிலையிலிருந்து மாறுபடுறதில்லை அப்படின்னு அழகாக சொல்லியிருக்காரு. ஒரு பெண் அப்படின்றவங்க வந்து அந்த காலகட்டத்தில் வந்துட்டு ரொம்ப வந்து ஒடுக்கப்பட்டு தான் இருக்கணும், மேலே வரக்கூடாது அப்படின்றத வந்து நிறையா விஷயங்களை அவர் வந்து உடச்சி எறியணும் அப்படின்ற விஷயங்கள் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. எனக்கு அதில் பர்சனலாக பிடிச்ச விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். பயந்து பணிந்து மிரண்டது போதும், இனி தெளிந்து துணிந்து மீண்டெழ வேண்டும், மழலை மனம் மாறாத உன்னை வன்புணர வருவோனாயின் மாற வேண்டியது அவனே, மாற்றம் காண்போம் இனிமே, அடுத்த அடியை நீ எடுத்து வைத்தால் ஆயிரம் கதவுகள் திறந்திடும் உனக்கு, அழுகை அதை நீ தொடைத்தெறிந்தால் ஆடவர் திமிரும் அடங்கிடும், வலியது மட்டுமே பிழைத்திருக்கும் என்று விதியென்று தேங்கி விடாமல் வீரம் கொண்டு வெளிவா பெண்ணே அப்படின்னு சொல்கிற விஷயங்கள்லாம் தாண்டி அவர் உண்மையிலே ஒரு யுக புருஷர் அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம்.
பாரதியார் வந்து இந்த பெண்ணியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பேசுகிறாரு, புரட்சியை பற்றி பேசுகிறாரு, அதை தாண்டி விடுதலை வேட்கை பற்றி பேசுகிறாரு, ஏகப்பட்ட விஷயங்கள் பேசினாலும் எனக்கு வந்துட்டு ரொம்ப வந்து பிடிச்ச ஒரு கவிதைன்னு ஒன்று இருக்குது. அது என்னென்னா, அக்கினி குஞ்சொன்று கண்டேன் அதை அங்கொரு காட்டில் ஒரு பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ அப்படின்ற ஒரு விஷயம் சொல்கிறாரு. அதாவது அக்கினி குஞ்சு அப்படின்னு சொல்கிறது ஒரு சின்ன ஸ்பார்க், ஒரு சின்ன வந்து ஒரு சின்ன தீப்பொறி. அந்த பொறியை கொண்டு போய் ஒரு பெரிய வந்துட்டு ஒரு மர பொந்தில் கொண்டு போய் வச்சோம்னா அந்த காடே வந்து பயங்கரமாக பற்றிக்கும். ஸோ அப்போ அந்த சின்ன அந்த சின்ன அதனால அவர் சொல்கிற விஷயம் என்னென்னா, அந்த சின்ன அந்த தீ பொறி தான் இப்பேற்பட்ட பெரிய தீக்கு வந்துட்டு வித்திட்டுது அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி தான் உங்கள் மனசில் இருக்கிற ஒரு சின்ன நம்பிக்கை கூட ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி ஒரு சின்ன ஒரு புரட்சிகரமான சிந்தனை வந்து இந்த நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்னு அந்த கவிதை மூலியமாக நமக்கு சொல்கிற அந்த கவிஞரை என்ன சொல்கிறதுனே தெரியலங்க. அவர் ஒரு ஒரு வேற லெவல் ஒரு பாரதியார்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டங்களில் குழந்தைங்களுக்கு பாரதியாரை உணர வைக்கணும், படிக்க வைக்கிறதை தாண்டி பாரதியாரை உணர வைக்கணும் அப்படின்றதுல வந்துட்டு நான் ரொம்பவே வந்து ஆர்வமாக இருக்கேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நிறைய குழந்தைகள்கிட்ட இந்த விஷயங்கள் நான் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஜாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம், நீதி உயர்ந்த மதி கல்வி உடையோர் மேலோர் அப்படின்னு சொல்கிறாரு. பாரதியார் வந்து அந்த அளவுக்கு ஜாதி கொடுமைகளை வெறுத்து அந்த காலகட்டத்தில் எழுதின கவிதைகள் வந்துட்டு மக்கள் மத்தியில் அந்த காலகட்டத்தில் அதிகபட்ச எடுபடலைனாலும் பிற்காலங்களில் அவருக்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு அப்படின்றது தான் உண்மை. பாரதியாரை நம்ம வந்துட்டு நல்லா உணரணும் அப்படின்றது தான் என்னுடைய ஒரு ஆசை அப்படின்னு நான் சொல்லுவேன். அதை கடந்து ஜாதிகள் இல்லையடின்னு சொல்கிறாரு. பட் இன்னொரு இடத்துல இன்னொரு எக்ஸ்டென்ட்டில் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காக்கை குருவிகளும் எங்கள் ஜாதியே, நீல் மலையும் கடலும் எங்கள் கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இயற்கையை வந்துட்டு ரொம்ப கிட்ட போய் ரசித்து பார்க்குற ஒருத்தவராக தான் இருந்திருக்கிறார். அதாவது ரௌத்திரம் பழகு அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்துட்டு பாரதியார் தான் அறிமுகப்படுத்துறாரு. ரௌத்திரம் அப்படின்றது வந்து ஒரு உச்சக்கட்ட கோப நிலையை தான் ரௌத்திரம்னு சொல்லுவாங்க. அவர் ஏன் அப்படி சொல்கிறார் அப்படின்னா, நியாயத்திற்காக தர்மத்திற்காக நம்ம கோபப்படுறது சரி அப்படின்றத தான் ரௌத்திரம் பழகு அப்படின்ற விஷயங்களை பாரதியார் சொல்கிறாரு. அதை தாண்டி குழந்தைங்களுக்கு அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே அப்படின்ற விஷயத்தை வந்து குழந்தைங்க மனசுல பதிய வைக்கிறாரு. இதுல வந்து பாரதியார் வந்து யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவர் போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனமும் பிறந்ததில்லை அப்படின்னு சொல்றாரு. நான் யோசிச்சேன், இந்த இளங்கோவடிகளை வந்து சின்ன வயசுல வந்துட்டு நம்ம வந்து எக்ஸாமுக்காக சிலப்பதிகாரங்களில் மார்க் வாங்குறதுக்காக எழுதணும். சிலப்பதிகாரத்தை மறுவாசிப்பு செய்யணும்னு ஆசைப்பட்டு என்னதான் சொல்லியிருக்காரு இளங்கோவடிகள் அப்படின்னு சொல்லி அதை படிக்கும் போது தான் எனக்கு ஒரு விஷயம் அதில் புலப்பட்டுச்சு. நீதி கேட்குற காட்சி ஒன்று வரும். அதாவது கண்ணகி வந்து பாண்டிய மன்னன் கிட்ட வந்து நீதி கேட்குற காட்சின்னு சொல்லிட்டு ஒரு காட்சி வரும். மன்னன் கேட்குறாரு, நீ யார் அப்படின்னு சொல்லி மன்னர் கேட்குறாரு. ஒரு பெண் தன்னை எப்படி அறிமுகப்படுத்திக்கிறா மன்னன் கிட்ட அப்படின்றத இலக்கியத்தில் இவ்வளவு அழகாக வந்துட்டு யாராலையுமே சொல்ல முடியுமா அப்படின்றது எனக்கு ஒரு சந்தேகம் தான். எப்படி சொல்கிறாங்க, தேரா மன்னா செப்புவது உடையேன் எள்ளரு சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லுரு புன்கண் தீர்ந்தோ நன்றியும் வாயிற் கடைமணி நடுநா நடுங்க ஆவின் கடைமணி உகுநீர் நெஞ்சு சுட தான் தன் அரும்பெறல் புதல்வனை ஆழியின் மடித்தோன் பெரும்பெயர் புகார் என்பது ஏ அவ்வூர். ஏசா சிறப்பின் இசைவிலங்கு பெருங்குடி மாசாத்துவன் வணிகன் மகனையாகி வாழ்தல் வேண்டி ஊழ்வினை துறப்ப சூழ்கடல் மன்னா நின் நகர் புகுந்திங்கு என் கால் சிலம்பு பகர்தல் வேண்டி நின் பால் கொலைகளப்பட்ட கோவலன் மனைவி கண்ணகி என்பதென் பெயரே அதாவது மன்னர் வந்து பாண்டிய மன்னர் நெடுஞ்செழியன் வந்துட்டு யார் அவையில் வந்திருக்கா அப்படின்றத மட்டும்தான் கேட்பார். அதுக்கு தான் யார் என்றதை எவ்வளோ ரௌத்திரத்தோட கண்ணகி வந்து மன்னரை பார்த்து கேட்குறாரு. ஒரு நீதி, ஒரு பெண் நீதி கேட்குற காட்சியை இளங்கோவடிகள் அவ்வளோ அழகாக காமிச்சிருப்பாரு. அதனால தான் பாரதியார் வந்து யாம் அறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவர் போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனமும் பிறந்ததில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ பாரதியாரை படிக்கிறதுனால இந்த பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்னு சொல்லுவாங்கள்ல, ஒன்று நடக்குதுன்னா அது சார்ந்த மற்ற விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குன்ற மாதிரி பாரதியாரை படிக்க போன நான் அப்படியே ஐம்பெரும் காப்பியங்களுக்குள்ளே போய் சிலப்பதிகாரம் படித்து அதில் இந்த கண்ணகி வந்துட்டு நீதி கேட்குற காட்சியெல்லாம் படிக்கிறப்ப இலக்கியத்தோட அழகுன்றது மெருகு ஏறிக்கிட்டே தான் இருக்குது. அதை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணும், இன்னும் சேர்க்கறதுக்கான நிறைய மக்கள் வரணும். அதனால தான் பாரதியாரோட பிறந்த நாள் அன்னைக்கு இன்றைக்கி உங்ககிட்ட இந்த விஷயங்கள்லாம் பகிர்ந்துக்கலாம்னு ஆசைப்பட்டேன். நிறைய கவிதைகள் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கும் நிறைய கவிதைகள் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாவது, இவரோட பிறந்தநாள் அன்னைக்கு நம்ம ஒரு அவர் சொல்கிற மாதிரியானே சொல்லுவோமே, அவர் சொல்கிற வார்த்தைகளோடய நம்ம சொல்லுவோம், இனி ஒரு விதி செய்வோம் அதை என்னாலும் காப்போம் அப்படின்ற மாதிரி. இதுக்கப்புறம் பாரதியாரோட கவிதைகளை முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் நம்ம பகிர்ந்துருக்கலாம். வைரமுத்து ஒரு அழகான ஒரு ஒரு கவிதை சொல்லுவார். அதாவது பாரதியை நாம் கொண்டாடும் போது தமிழ் தன்னைத்தானே கொண்டாடி கொள்கிறது அப்படின்னு சொல்லுவார். அது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விஷயமா இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் பகிர்ந்துக்கங்க. ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற குணங்களோட பாரதியின் குணத்தையும் நம்ம ஏற்றுக்கலாம். இன்னொரு அற்புதமான வீடியோவோட உங்களை சந்திக்கிற வரைக்கும் this is Ajith Mediawoods. Bye bye.